Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம நான்வெஜ் சுவையில் வெஜ் ஈரல் ஃப்ரை செய்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். பச்சைப்பயிறு அரை கப் சுத்தமாக கழுவி 6 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் மாற்றிக்கோங்க. தண்ணி வடிகாட்டி. காய்ந்த மிளகாய் 1, சிறிதளவு உப்பு இது சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. புட்டு செய்கிற பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கிட்டு அந்த நம்ம அரைச்ச விழுது சேர்த்துக்கோங்க. ஸ்பூனால் சமமாக்குங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு இந்த பிளேட்டை வச்சுருங்க. 10 நிமிஷம் வேக வைங்க. மிக்சி கப்பில் 15 சின்ன வெங்காயம், ஒரு முழு பூண்டு உரிச்சது, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு அன்னாச்சி மொட்டு எல்லாம் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 பொடி பொடியாக நறுக்கி அதை ஆட் பண்ணிக்கோங்க. வதக்குங்க. வெங்காயம் பிங்க் கலராக வதக்குனா போதும். இப்போ அரைச்ச விழுது சேர்த்துக்கோங்க. வதக்குங்க. பச்சை வாசனை போன பிறகு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு பிறகு இட்லி குக்கரை திறங்க. வெஜ்ஜு ஈரல் உங்களுக்கு நல்லா வெந்துருச்சு. எடுத்து ஆற வச்சு சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணிக்கோங்க ஈரல் ஷேப்பில். வெஜ்ஜு ஈரல் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. வெஜ் ஈரலில் வானலில் சேர்த்துக்கோங்க. மட்டன் கறி மசாலா 3/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையானது உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கிளறு கிளறிட்டு மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. 100 ml தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கிளறிட்டு நல்லா மசாலாவோட ஈரலை வேக வைங்க 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில். இடையே இடையே கிளறி விடுங்க. 2 நிமிஷத்துக்கு பிறகு ஜீரக பொடி அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறதால உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். நீங்கள் சிக்கன் கிரேவி பண்ணும்போது அது மாதிரி நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி புதினா இலைகளை சேர்த்துக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான்வெஜ் சுவையில் வெஜ் ஈரல் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த புரட்டாசி மாதத்தில் இதை செய்ய மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த ரெசிபியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.